நெல்லை மாவட்டத்தில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயவீர ஆஞ்சநேயருக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. Tirunelveli மாவட்டத்தில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பல்வேறு பெருமாள் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசை திதியில் ஆஞ்சநேயர் அவதரித்தார். ஆகையால் அந்நாளை மக்கள் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடி வருகின்றனர். ராம பக்தரான ஆஞ்சநேயருக்கு பாளையங்கோட்டை rajagopalasami திருக்கோவிலில் தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆண்டுக்கான hanuman jayanthi சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆஞ்சநேயருக்கு பால், தயிர், இளநீர், வாசனை திரவியங்கள், சந்தனம், பழங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வகை வாசனை மலர்கள் கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. மேலும் ஆஞ்சநேயருக்கு பிரியமான பல வகையான பிரசாதங்களான வடை, சுண்டல், முறுக்கு, ஜாங்கிரி, தோசை, புளியோதரை போன்றவைகள் செய்து படைக்கப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சிறப்பாக செய்திருந்தது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.